அவசிய செலவு எது அனாவசிய செலவு? யாராவது பேசுங்களாம்மா. அந்த மாட்டை கொடுங்க, அந்த மாட்டை கொடுப்பா. எது அவசிய செலவு எது அனாவசிய செலவுமா?
அனாவசிய செலவு.
உட்காந்து பேசுங்கம்மா.
அனாவசிய அவசியம் வந்து குடும்பத்துக்கு தேவையானது இது பண்ணிக்கணும்.
அதெல்லாம் ஓகேம்மா.
அவசியம். ஆ.
எது அவசியம் எது அனாவசியம்?
ஆடம்பரத்தில் வந்து அது தேவையானதை வந்து தேவையில்லாத ஒதுக்கி இது பண்ணிடணும். சில விஷயங்கள் இது பண்ணுறாங்க இல்லையா? பேர்.
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, போட்டுக்கிற துணி, இதெல்லாம் அவசியமான செலவு. அவசியம் இல்லாத செலவுனா சினிமா ட்ராமான்னு போகிறதெல்லாம் அவசியம் இல்லை.
இல்லை சார், நான் வேறு ஏதாவது எதிர்பார்க்குறேன். சொல்லுங்கம்மா.
மனிதனுக்கு அடிப்படை எது தேவையோ அது அவசியம். அந்த அடிப்படையே நமக்கு குறைஞ்ச செலவில் கிடச்சிச்சின்னா கூட அது நமக்கு அவசியம் போதும். அதுவே நம்ம பெருசாக ரொம்ப பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது ஆடம்பரம். இப்போ அவசியமானது எதோ அது.
இந்த அம்மா ஓரளவுக்கு கொஞ்சம் நியர்பையாக பேசுகிறாங்க சார். ஐயா சொல்லுங்கள்,
அவசியமானது முதலில் இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம், கல்வி சார். முக்கியமானது கல்விக்கு.
எது அவசியம் எது அனாவசியம்? சின்ன எக்ஸாம்பிள் சொல்.
அரிசி பருப்பு வீட்டுக்கு ஜாமான அவசியம். அதுக்கு அடுத்தது குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறது அவசியம்.
ஓகே, யார் அரிசி பருப்பு சொன்னது? ஓகே, சூப்பர்மா. இதை நம்ம அப்படியே முடிச்சுக்கலாம். 30 ரூபாய்க்கு அரிசி கிடைக்குதுமா, இலவசமாக ரேஷன் அரிசியும் கிடைக்குது. 60 ரூபாய்க்கும் அரிசி கிடைக்குதுன்னு வச்சுங்கம்மா. ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் சொல்கிறத கேட்டுங்க. மைக்கில் வாங்கிடுங்கப்பா.
சரி.
இப்போ இந்த இடத்துல நமக்கு பணம் சிக்கனம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசி சாப்பிட்றது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது சார். நம்ம சம்பாதிக்கிறது வந்து நம்ம சாப்பாடுறதுக்கு அடிப்படை விஷயம். அப்போது எது பெஸ்ட்டோ அந்த விஷயந்தான் நம்ம குடும்பத்துக்கு போகணும். எது சிறந்ததோ அந்த விஷயம் தான் குடும்பத்துக்கு போகும்போது அது அவசிய செலவு சார். எது ஆடம்பர செலவுன்னு சொன்னால், இப்போ இவங்க சொல்கிறாங்க வந்து உடை வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்கு ஷர்ட் வாங்கினா அது ஆடம்பர செலவுனா அவங்க பார்வையில் அது தவறாக இருக்கலாம். ஆனால் அதே 3000 ரூபாய் 4000 ரூபாய் ஷர்ட் வந்து அந்த வாட்சு, ஷூவு, பேண்ட்டு இது போகிற இடம் ரொம்ப பலமான இடமா இருந்தால் இதெல்லாம் பார்க்கப்படும். நம்ம அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளை வந்து அப்போ தான் கருதுவாங்க, நம்மகிட்ட பேசுவாங்கன்னு போது அது அனாவசியம் கிடையாது. அது இல்லாமல் என்கிட்ட பணம் இருக்குது, பொழுது போல் சும்மா வந்து ஒரு போய் 10 சட்டை வாங்குறேன், ஏற்கனவே 100 சட்டை இருக்குது அப்படின்னு சொன்னால் இருக்க இது மாதிரியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் இருக்கிற சொத்தெல்லாம் விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமா. இப்போ உங்கள் பையன் வந்து நல்ல ஸ்கூலில் படிக்கணுன்னா அவசிய செலவு, அது எதுக்கு தண்டத்துக்கு அனாவசியத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு அவனை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்திங்கன்னா அது கஞ்சத்தனம்மா. அப்போ இந்த இடத்துல அவசியம் அனாவசியம் என்பது ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனி ஸ்கேல் உடையது. உங்கள் ஒய்ஃபு பிள்ளைங்க விஷயத்தில் அவசியம் அனாவசியம் பார்க்காதீங்க. அதே போல் கணவர் விஷயத்தில் அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுங்க. அதுதான் சிறப்பானது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். அதான் நல்ல விஷயமும் கூட.